ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்குவாட் செலெக்ஷன் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒன்றுமே வந்து புரியலை, ரொம்ப சர்ப்ரைசிங்காக வந்து இருக்குது. டீமுக்கு வந்து ஆல்ரவுண்டர்ஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா நாலு பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஸ்குவாட் பற்றி மாஸ்டர் பிளாஸ்டரான சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆடியும் இடம் பெறாத வீரர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா அதில் ஒரு சில வீரர்களை நம்ம வந்து சொல்லலாம். கே எல் ராகுல், இஷான் கிஷன், ஸ்ரேயஸ் ஐயர், ருதுராஜ் கெய்க்வாட், நடராஜன், தினேஷ் கார்த்திக், சந்தீப் சர்மா இவங்கெல்லாம் வந்து நல்ல ஆடியுமே கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்கல. அதே மாதிரி அந்த ஆல்ரவுண்டர்களுக்கான கேட்டகரி அப்படின்னு பார்க்குறப்ப நாலு பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சிவம் தூபே வந்து இருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, hardik pandya மற்றும் ஜடேஜா, இந்த நாலு பேர் வந்து இருக்காங்க. இப்போ அந்த நாலு பேரில் எதுக்கே அந்த நாலு பேர், இது ரெண்டு பேரை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாலே வந்து போதுமானதாக இருக்கும். மீதி ரெண்டு பேருக்கு பதிலாக வந்து வேற நல்ல பேட்டிங் ஆட ஆடக்கூடிய நல்ல ஆடின பிளேயர்ஸுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ அந்த நாலு பிளேயரில் சிவம் தூபே பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் அவர் பவுலிங்கே போட்டதில்லை. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மட்டும் ஒரு ஓவர் போட்டு எக்கு தப்பா ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. மற்றபடி அவர் பவுலிங் போடவே இல்லை. இவர் எப்படி ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் சேர்க்க முடியும்? பேட்டராக மட்டும்தான் இவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்னொரு புறம் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டேரெக்டாக வந்து இப்போ இந்த ஐபிஎல் முடிஞ்சு ஆட போகிறார். ஐபிஎல் அப்படிங்கிறது வேறு, வேர்ல்டு கப் அப்படிங்கிறது வந்து வேறு. அப்போ பாண்டியாவும் பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை, அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஜடேஜா பேட்டிங்கில் புவராக ஆடிட்டு இருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரியே அவர் வந்து ஆடலை. பவுலிங்லையும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு சொல்ல முடியாது. சிஎஸ்கே பிச்சர்ஸில் வேணால் ஏதோ கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்து அக்சர் பட்டேல் மட்டும்தான் பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே சிறப்பாக ஆடி இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப hardik pandya, ஜடேஜா இவங்களுக்கு பதிலாக ரிங்கு சிங், திலக் வர்மா இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி ஓப்பனர்ஸாக வந்து ஒரு ரிசர்வ்டு பிளேயராக வந்து கில்லுக்கு பதிலாக ருத்ராஜ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இந்த ஸ்குவாட் செலெக்ஷன் அப்படிங்கிறது போரா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நன்றி.